துர்கா அம்மா.
ஏன்னு கேட்டியே, இதுக்கு தான் துர்காவுக்கா தெரிஞ்சு கூப்பிடட்டும் தான் உங்களை ஃபோன் பண்ண வேண்டான்னு சொன்னேன். என்ன அப்படி பாக்குறீங்க? ஃபோன் அட்டன் பண்ணி பேசுங்க.
துர்காம்மா.
சின்ரசன, போனை கௌரி கிட்ட கொடுங்களேன்.
சொல்லு துர்கா.
கௌரி, பச்சை உடம்பு, அதுல வேப்பிலைய அரைச்சு தடவணும், புரிஞ்சுதா?
என்ன சொல்ல வரேன்னு புரியல துர்கா.
புரியலையா? இல்ல மறைக்கிறியா?
ம் ம்
உன் குரல்ல ஒரு சுணக்கம் தெரியுதே.
இப்பதான் தூங்கி எழுந்தேன், அதான், மத்தபடி ஒன்றும் இல்லை.
சொல்லுங்க.
அப்போ சரி, உன் மேல ஆத்தாதான் வந்து இறங்கியிருக்கா.
ஆ
துர்கா, சின்ராஸ் அண்ணன் கிட்ட ஃபோன் பண்ணாதன்னு சொன்னேன், பண்ணியே தீருவேன்னு அடம் பிடிச்சாரு. நீ ஃபோன் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், ஆனா அது சின்ராசுக்கு தெரியாதுல்ல. அதுக்குள்ள இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிருவேன்னு அதுக்கு புரிய வைக்கதான் ஃபோன் பண்ணாதன்னு பிடிவாதமா சொன்னேன்.
ஆ ஓ ஓ ம்.
சரி, நாங்க வரேன்.
வேண்டாம் துர்கா, நீ அங்கேயே இரு, நான் பாத்துக்கிறேன்.
நாங்க வரணும்னு நினைக்கிறியா இல்லையா?
உன்னை வரக்கூடாதுன்னு நான் எப்படி நினைப்பேன்? ஆனா நீ வந்தா உனக்கு தான் சிரமம் துர்கா.
அப்போ நான் வரணும்னு ஆசைப்பட்டுட்டேன். நீ ஆசைப்பட்டுட்டா நான் எப்படி வராம இருக்க முடியும்? வீட்டு வாசல்லயே வந்து நிப்ப.
எப்படி இருந்தாலும் நீ வரத்துக்கு பொழுதாயிடுமே.
வர சொல்லுங்கம்மா.
எதுக்கு பொழுதாகுது? நீ கண்ணை மூடி 1 2 3ன்னு 10 என்ன, அதுக்குள்ள நாங்க இருப்ப.
10 என்றதுக்குள்ளையா?
துர்காம்மா, 10ன்றதுக்குள்ள இங்க வந்துருவீங்களா? போன்ல அம்மா போட்டிருக்குன்னு விசாரிச்சுங்க. சரி, அது எப்படி வீட்டுக்கு வர முடியும்? அதுவும் 10ன்றதுக்குள்ள?
கௌரி, என்ன ஆரம்பிச்சிட்டியா?
கௌரிமா, துர்கா தான் சொல்லுதுல்ல, காசா பணமா? சரி, எண்ணிதான் பாருங்களேன். ஒருவேளை போன்ல சொல்ற மாதிரி நேர்ல வந்து நிக்க போறாங்களோ என்னமோ.
கண்ணு மூடி என்ன?
அட
சரி துர்கா. 1
1 2
2 3
3 4
4 5 6
5 6 7
7 8
8 9.
9.
9
10.
10. ஐயோ.